வணக்கம். வடகிழக்கு பருவமழை அப்டேட். வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது? அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இடைவெளியில் இல்லாமலும் இடைவெளி குறைந்த மழைப்பொழிவுமாக நிறைய நிறைய மழைப்பொழிவு தொடர்ந்து விடுக்கப்படும் எச்சரிக்கைகள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, குமரிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, குமரிக்கடல் மற்றும் கேரள கடலோரம் வரைக்கும், அதாவது தென்கிழக்கு அரபிக்கடல் குமரிக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும், ஆந்திர பிரதேசத்தின் எல்லையோர வடகடலோரத்தை ஒட்டு காற்று சுழற்சியும், ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சியும் என்று வரிசை கட்டி நிற்கிறது காற்று சுழற்சி. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்ய போகிறது. அது மதியமே பெய்ய போகிறது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை நாலுமூக்கு, ஊத்து, காக்காட்சி, கன்னியாகுமரி, பேச்சிப்பாறை, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இன்றைக்கு மதியம் கனமழை கொட்ட இருக்கிறது. அதே போல டெல்டாவிற்கு மதிய மாலையில் லேசான மழைப்பொழிவு வந்தாலும் அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் சென்னை, திருவள்ளூருக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மதியமே மாலையே கொடுக்க மதியம் இங்கே தென் மாவட்டங்களுக்கு மதியம், வடக்கே மாலை கொடுக்க போகிறது. ஆக வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மழை, தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய இறுதி கட்டத்தில் நிறைய மழைப்பொழிவை தரும் என்று ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் சொல்லிகிட்டே இருந்தோம். தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் நிறைய மழை என்று சொல்லியிருந்தோம். வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய நாள் வரைக்குமே அதிக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டமும் தான். வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடங்களிலே வெளுத்து வாங்க போகிறது மழை. இன்றைக்கு தேதி 12, இன்னும் 3 நாட்களுக்கு இருக்கிறது தென்மேற்கு பருவமழை. 16, 17 கிழக்கு காற்று மழை, அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். பிறகு 18, 19 வடகிழக்கு பருவமழை தொடங்கும்.
இதில் எந்த இடத்தையும் நான் பற்றாக்குறை என்று சொல்வதற்கு இல்லை. அந்த அளவிற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு மழைதான், பருவமழை தொடங்கும் பொழுது கிழக்கு காற்று மழைதான், பருவமழை தொடங்கிய பிறகும் நிறைய மழைதான். இந்த மழையே இந்த அக்டோபரிலேயே இப்படி ஏரி குளங்களை நிரப்பிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். மேட்டூருக்கு 1 லட்சம் கனஅடி கிட்ட இன்றைக்கு தண்ணீர் வரும். பவானி சாகர் நிரம்ப போகிறது. அனைத்து அணைகளும் நிரம்ப போகிறது இன்னும் ஓரிரு நாட்களிலே. உள் அணைகளும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே நிரம்ப போகிறது. அப்படி தாமதம் ஏற்பட்டால் வடகிழக்கு பருவமழையை தொடங்கி அக்டோபர் மாதத்தில் மழை பொழிவிலேயே வடகிழக்கு பருவமழையோடு அக்டோபர் மழையிலேயே அனைத்து அணைகளும் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கு மழை இருக்கிறது. தொடக்கமே இப்படி அக்டோபரிலே வலுவாக இருக்கும் என்பதன் இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக நவம்பரிலே இன்னும் கூடுதல் மழைதான். கண்டிப்பாக நவம்பரிலே இன்னும் கூடுதல் மழைதான். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, அதுலேயும் நவம்பர் பின் 15 நாள், டிசம்பர் ஒட்டுமொத்தம் 30 நாள், 31 நாள் மற்றும் ஜனவரி முன் 15 நாள், மொத்தம் 100 நாளிலே 60 நாள் நிறைய நிகழ்வுகள், வலிமையான நிகழ்வுகளும் நிறைய மழைப்பொழிவை தரும். சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். MJO அமைப்பு மிக சர்வசாதாரணமாக நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியை நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே தமிழ்நாட்டை நோக்கி, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வை நோக்கி தமிழ்நாட்டு நிகழ்வு அந்த நீராவியை ஈர்த்து கொண்டு வந்து கரையேற்றும் விதமாக அமைய இருக்கிறது. நிகழ்வுகள் அரபிக்கடலுக்கு செல்லுமா, வெப்பம் குறைந்து விட்டது என்று நீங்கள் கவலையில் ஆழ்ந்திருந்த பொழுது அரபிக்கடலுக்கு நிகழ்வுகள் செல்லும். குறைந்தபட்சம் அரபிக்கடல் ஓரமாவது சென்று படுத்துக்கொண்டு பரவலாக மழைப்பிடிப்பை தரும் என்றோம். அரபிக்கடல் வெப்பம் உயரும் என்றோம். நீரோட்டங்கள் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. அரபிக்கடலுக்கும் நிகழ்வுகள் போகும் என்றோம். எப்படி எல்னினோ லானினோவில், அதாவது பசிபிக் பெருங்கடலிலே அமெரிக்க பக்கம் உயரக்கூடிய வெப்பத்தை எப்படி ஆசிய பக்கம் கடத்தி கொண்டு வருகிறதோ அதே போல அரபிக்கடல் பக்கம் கொண்டு வரக்கூடிய உயர்த்தக்கூடிய வெப்பத்தை அது வங்கக்கடல் பக்கம் கடத்தி கொண்டு வந்து உயர்த்தி கொண்டே இருக்கும். ஒரு நிகழ்வு வந்து வெப்பத்தை தணித்தாலும் அதை சமன் செய்யும் விதத்திலே, அதுலேயும் உடனடியாக சமன் செய்யும் விதத்திலே நிகழ்வுகளுக்கு பஞ்சமில்லாமல் வழங்கும் வகையில் மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பை கடல் ஏற்படுத்தும், கடல் நீரோட்டங்கள் ஏற்படுத்தும். அதிக மழைப்பொழிவிற்கு கடல் நீராவி நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து MJO அமைப்பு கொண்டு வந்து கொடுக்கும். வட இந்திய குளிரலை கொண்டு வந்து முழுமையாக நீராவியை நீராக மாற்றும். இவைதான் இந்த ஆண்டிலுடைய ஒரு வானிலை அமைப்பாக இருக்கும். பெரும்பாலான நாட்கள் வானிலை அமைப்பாக இருக்கும். கடந்த 40-45 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த வடகிழக்கு பருவமழை போல இந்த ஆண்டு பொழிய போகிறது. ஆகவே நீங்கள் இந்த வடகிழக்கு பருவமழை இப்பொழுதே இப்படி பெய்கிறதே, அணைகள் நிரம்பி இருக்கிறதே, வரக்கூடிய நாட்களில் இன்னும் தீவிரம் இருக்கும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். இப்பொழுதே நிறைய மழை, வரக்கூடிய நாட்களிலே நிறைய நிறைய மழை இருக்கும். அவற்றை நாம் சமாளிப்பதற்கு வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். தயவு செய்து வடிகால் வசதிகளை அடைப்பிருந்தால் எடுத்துவிட்டு வடிகால் வசதிகளை சரி செய்துவிட்டு உங்களுடைய விவசாய பணிகளை தொடங்குங்கள். அதுபோல அறுவடை பணிகள் இருந்தாலும் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் மிக முக்கியமான வேளாண் பணிகளுக்கெல்லாம் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து துல்லியமான அந்த சில மணி நேர இடைவெளியை அறிந்து அந்த சில மணி நேர இடைவெளியில் அறுவடை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஆண்டு பெரும்பாலும் பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். காரணம், மழைப்பொழிவு நிறைய இருக்கும். பூச்சி கீழே விழும் அளவிற்கு கூட இந்த அளவிற்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. பெரும்பாலும் மேகமூட்டமான வானிலை பல பல ஆண்டுகள் இருந்திருக்கிறது. இந்த ஆண்டு மேகம் என்றால் அது மழையாகத்தான் மாறும். மேகமூட்டமாக இருந்தாலும் அது ஒரு சில நாட்கள் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறதே தவிர பெரும்பாலான நாட்கள் சாதாரண மேகம் கூட நிறைய மழைப்பொழிவை தரும். மேகமூட்டம் அனைத்துமே மழையாக மாறும். அந்த அளவிற்கு வானிலை அமைப்பு தென்படுகிறது. நிகழ்வு எல்லாம் தமிழ்நாடு வழியாக அரபிக்கடலுக்கு, முதலிலே தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடலுக்கும், வடகடலோரம் வழியாக அரபிக்கடலுக்கும், மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கும், பிறகு தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கும், தென் மாவட்டங்கள் இலங்கை வழியாக அரபிக்கடலுக்கும், குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கும் என்று பயணிக்கும். இப்பொழுதே குமரிக்கடல் வழியாக பயணிக்க தொடங்கிவிட்டது. இதிலிருந்து உங்களுக்கு ஒரு சூசகம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஆண்டு தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு உண்டு, உண்டு, சராசரிக்கு கூடுதல் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நிகழ்வுகள் பயணிக்கிற காரணத்தினாலே, அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனாலே மேற்கு தொடர்ச்சி மலை, வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு போன்ற பகுதிகளிலே கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவுகளை தரும். கடலோரமும் நிறைய மழை, உள்ளேயும் நிறைய மழை, கர்நாடக எல்லையோரமும் நிறைய மழை, ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் நிறைய மழை. ஆக வடகிழக்கு பருவமழை பொங்கலையும் தாண்டி ஜனவரி 26 வரை இருக்கிறது. உங்களுக்கு இப்பொழுதைக்கு சற்று சிந்தித்து நீங்களே ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலம் இது. ஆகவே வரக்கூடிய காலத்திற்கு பயிர் செய்யும் முன் வடிகால் வசதிகளை சரி செய்துவிட்டு பணிகளை தொடங்குங்கள். அதற்கேற்ற பயிர்களை இடுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது காலத்தின் கட்டாயம். நம்முடைய வானிலை அறிக்கையை அறியாதவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் அறிவித்து அவர்களையும் பார்க்க செய்து அவர்களும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும், இப்பொழுதைக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னா கூட இப்போ பெய்கிற மழை வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிகமாக பெய்யும் பொழுது நிரம்பி இருந்தால் எப்படி அது நிரப்பும், வடிந்துதானே ஓடும் என்பதை உங்களுடைய சில வார்த்தைகளால் தெரிவித்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். இது அச்சமூட்டுவதற்காக அல்ல. நீங்கள் அறியாமல் புரியாமல் முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருக்கலாம். உங்களுடைய பயிர் வகைகளை, பயிர் வயதை தேர்வு செய்வதில் தவறி போகலாம். ஆகவே பயிர் வகை, பயிர் வயது, பயிரை போன்றவற்றை நீங்கள் தேர்வு செய்வது இந்த நேரத்தில் இந்த தகவல் பயனுள்ளதாக அமையும் என்று எதிர்பார்க்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். காலத்தின் கட்டாயம் அப்டேட்ஸ் அறிவது. நன்றி.